அனைவருக்கும் வணக்கம். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய ரிலீஸ்ல இன்னைக்கு வெளிவந்திருக்கிற சைரன் திரைப்படத்தை பத்தின விமர்சனம் தான் நாம இப்போ பார்க்க போறோம். புதுமுக இயக்குனரான ஆண்டனி பாக்கியராஜுடைய எழுத்து இயக்கத்துல இந்த படம் வந்திருக்குதுங்க. நம்ம ஜெயம் ரவி வந்து இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்கிறாரு. கீர்த்தி சுரேஷ், சமுத்திரக்கனி, அனுபமா பரமசிவன், யோகி பாபு இப்படின்னு நிறைய நட்சத்திரங்கள் அவரோட இந்த படத்துல இணைஞ்சு பணியாற்றி இருக்காங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஜி வி பிரகாஷ்குமார் அமைச்சிருக்கிறாரு. தாம் பண்ணாத ஒரு குத்தத்துக்காக ஜெயிலுக்கு போற நம்ம ஜெயம் ரவி சில ஆண்டுகள் கழிச்சு பரோல்ல வெளியில வர்றாரு. அப்படி வர்ற அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா தான் அப்பா வந்து ஒரு குற்றமா குற்றவாளி அப்படின்னு சொல்லி அந்த சமூகம் அவர் ஜெயம் ரவியோட குழந்தைக்கு வந்து அவருடைய மனசுல அவர் மேல ஒரு வெறுப்பு வர்ற மாதிரி சில விஷயங்களை செஞ்சிடறாங்க. இதனால அப்பாவை கண்டாலே வெறுத்து ஒதுங்குற அந்த குழந்தையுடைய பாசத்தை ஏங்கி காத்திருக்கிற நம்ம ஜெயம் ரவி அந்த குழந்தை கூட எப்படி சேர்றாரு, இதுவும் இந்த படத்தினுடைய கதைங்க. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை வந்து கதைக்களமா வச்சு நகர்ற இந்த படத்துல காஞ்சிபுரம் பகுதியில வந்து சுற்று வட்டாரத்துல ஏகப்பட்ட கொலை சம்பவங்கள் நடந்தேறுது. இந்த கொலைக்கும் நம்ம கதாநாயகனுக்கும் சம்பந்தம் ஏதும் உண்டா அப்படின்னு விசாரிக்கிற பெண் போலீஸ் அதிகாரியா வந்திருக்கிறவங்க தான் நம்ம கீர்த்தி சுரேஷ். அந்த படத்தை இந்த கதை நம்ம ஏற்கனவே பல இடங்கள்ல கேள்விப்பட்டு பல விஷயங்கள்ல பல திரைப்படங்கள்ல பார்த்த கதைக்களமாக இருந்தாலும் காட்சி அமைப்பு திரைக்கதையில வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாருங்க நம்ம இயக்குனர் ஆண்டனி பாக்கியராஜ். அதாவது அடுத்து என்ன நடக்கும், அடுத்த சீன் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ட்விஸ்ட் கொடுத்திருக்கிற இந்த டைரக்டர் இந்த படத்துல ரசிகர்கள் வந்து சீட்டு நுனிக்கே வந்து அப்படி ஒரு ஆர்வமா பார்க்கக்கூடிய அளவுக்கு சில காட்சிகளை வந்து அமைச்சு ரசிகர்கள் மத்தியில கைத்தட்டு வாங்கியிருக்கிறாரு. இந்த நம்ம ஜெயம் ரவி கதாநாயகனுக்கு குழந்தையா வரக்கூடிய யுவினா பார்த்தவி அப்படிங்கிற அந்த குழந்தையோட நடிப்பு வந்து நம்ம ரசிகர்களுடைய மனசுல நிக்குது. ஜி வி பிரகாஷ்குமார் அவருடைய பாடல்களும் பின்னணியும் இந்த படத்துக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் அல்லாது தான் ஒரு குற்றம் இல்லாதவர் அப்படிங்கிறத எப்படி நிரூபிச்சு ஜெயம் ரவி கடைசியில தன் குழந்தையோட இணைகிறாரா அப்படிங்கிறதா இந்த திரைப்படத்துடைய கிளைமாக்ஸா அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா கடந்த சில ஆண்டுகளாவே வந்து ஜெயம் ரவி அவங்களுடைய படம் வந்து சில தோல்விகளை சந்திச்சு பின்னடைவுகளை சந்திச்சுட்டு இருந்த நேரத்துல தன்னுடைய கரியருக்கு அபாய ஒளி வந்துருமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நம்ம ஜெயம் ரவிக்கு இந்த சைரன் ஒரு மங்கள ஒளியை கொடுத்திருக்கு. மொத்தத்துல சைரன் மக்கள் மனசுல நீண்ட நாள் ஒலிக்கும்.